ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ டுடே பிக் பாஸுக்கான அன்அஃபிஷியல் லிஸ்ட் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ண மக்களே. ஸோ நம்ம ஒரு ஸ்மால் யூடியூபர், அதனால தான். ஸோ முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வியானா இருக்காங்க. ஸோ வியானா வந்து அவங்களோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பதினாறு ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தைந்து பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. இருபத்தைந்து பர்சன்டேஜ் வந்து நல்ல பர்சன்டேஜ். ப்ளஸ் வந்து நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து வியானா வந்து அர்ச்சனா டூ பாயிண்ட் ஓலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பிக் பாஸ் பார்க்கும்போது கூட கீழே லைவ்ல போட்டிருப்பாங்க, நிறைய பேர் போட்டிருப்பாங்க. ஏன்னா வந்து அர்ச்சனாவோட கேம் வந்து சாரி வியானாவோட கேம் வந்து ஒரு இப்போ ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் பீக் ஆகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வாய்ஸ் வந்து ரொம்ப லாஸ்ட் சீசன் சௌந்தர்யா மாதிரி ஏதோ ட்ரை பண்ண சொல்லி பண்ணியிருந்தாங்க. பட் இப்போன்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல நல்லா சவுண்டு கொடுக்குறாங்க. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த க்ளீனிங் பண்ணியிருந்தாங்கல்ல, ஸோ லக்ஸரி ஹோமில் அதுக்கே வந்து நல்லா டஃப் கொடுத்துருந்தாங்க. நேற்றெல்லாம் எஃப்ஜேக்கு வந்து பயமாக டஃப் கொடுத்துருந்தாங்க. பட் வந்து ஓரளவுக்கு எனக்கு கேட்டீங்கன்னா வந்து பர்ஃபெக்டாக தான் பேசுகிறாங்க, வேலிடான பாயிண்ட் தான் பேசுகிறாங்க. ப்ளஸ் வந்து கேமை எப்படி ஆடணுன்றது கொஞ்சம் புரிதல் இருக்குது. யாருக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டாங்கன்னா முக்கியமாக நம்ம பார்வதி கிட்டேருந்து கற்றுக்கினாங்க. ஸோ பார்வதி பற்றி நம்ம அப்புறம் பேசலாம், வெயிட் பண்ணுங்கள். ஸோ ரெண்டாவதாக வந்து இருக்கிறது வந்து பிரவீன் இருக்கார். இவரோட ஓட்டிங் பார்த்தா பதிமூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு ஓட்டுகள் மற்றும் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பதினாலு பர்சன்டேஜ். ஸோ பிரவீனோட கேம் வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ண என்ன கேட்டிங்கன்னா, ஸோ அவர் கேம் விளாட்றாரு. பட் இன்னும் வந்து அவர் வந்து விசிபிளில் வரல மாதிரி வராத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. என்னோட பர்சனலாக சொல்கிறேன். இன்னும் வந்து ஒரு கேம் வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் ஃபார்வர்டில் வரணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து இப்போதைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினேழு பேர்லேருந்து குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு பேர் தான் வந்து கிளாரிட்டியாக சொல்ல முடியுமே, ஓகேங்களா. இவங்க மட்டும் தான் வந்து கொஞ்சம் வெளிச்சத்தில் இருக்க மாதிரி இருக்குது. மற்றவங்க எல்லாமே அது ஷேடோவில் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ பிரவீனுக்கு ஒரு நல்ல டேலண்ட்டே இருக்குது. நிறைய மூவிஸ் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ நேற்றோட வந்து இவர் துருவ் அந்த மாதிரி சொல்லும்போது ஸ்கெட்சில் அவர் சின்ன ரோல் பண்ணியிருந்தேன்னா சொல்லியிருந்தார். அதே மாதிரி அவர் அந்த எலி பண்ணது கூட நல்லா இருந்துச்சுங்க. ஒரு ஸ்போர்ட்டிவாக டக்குன்னு ஒரு கேரக்டர் பண்ணோன்னா அதில் வந்து அந்த உள்ள உள்வாங்கி பண்ணார்ல, அது வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு எனக்கு கேட்டிங்கன்னா. இந்த மாதிரி வந்து இவருக்கு நிறைய டேலண்ட் இருக்குது. பட் வந்து இவர் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் எங்கன்றது அவர் புரிஞ்சுக்கிட்டாரா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மூணாவது வந்து சுபிக்ஷா இருக்காங்க. சுபிக்ஷாவோட ஓட்டிங் பார்த்தா பதிமூணாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டுகள். பர்சன்டேஜஸ் பார்த்தீங்கன்னா வந்து பதினாலு பர்சன்டேஜ். சுபிக்ஷாவுக்கு வந்து கேம் வந்து புரியுது. ஸோ கேம் எப்படி விளையாடணும் ஓரளவுக்கு தான் தெரியுது, ஃபுல் ஃப்ளெஜாக தெரியல. பட் வந்து அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காலைல வந்து வியனா வந்து அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு நபர், ஓகேங்களா. ஸோ அந்த க்ளோஸான நபரையும் வேலையும் வாங்கணும், ப்ளஸ் நம்ம இருக்கிற பொசிஷன் நம்ம காப்பாற்றிக்கணுன்ற ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து வியனா வந்து நேற்று அந்த லக்ஸரி ஹோம் போகும்போது இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, யார் யாரெல்லாம் நம்பலாம் யாரெல்லாம் நம்பக்கூடாது, அந்த மாதிரி விக்கல்ஸை வந்து நம்பலாம். ஸோ வந்து வினோத் அண்ணா வந்து கொஞ்சம் ரொம்ப நம்பாத, அதுக்கப்புறம் வந்து கனியை கேட்குறது வந்து ரொம்ப டச்சில் இருக்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் அவங்க ரெண்டு பேருமே வந்து க்ளோஸாக இருந்ததால், இந்த சூப்பர் டீலக்ஸில் இருந்ததால் சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அப்படியேப்பட்ட நபரை வந்து நான் எப்படி வந்து வேலை வாங்குறது மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு காலையில் ஒரு பெரிய ர பிரளயமாக நடந்துச்சு. ஓகேங்களா? அதை பார்க்க நல்லா சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஓகேங்களா? ஒருத்தன் வேலை சொல்கிறாங்க, அந்த வேலையை எப்படி அவாய்ட் பண்ணுன்றதெல்லாம் வந்து ஒரு சில எத்திக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ நான்காயிரத்துல வந்து நம்ம கலை இருக்கார். கலையோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி மூணு. ஸோ பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ். ஸோ கலைக்கான டேலண்ட்டும் இருக்குது. ஸோ கலைக்கு ஒரு டேலண்ட்டு கலை இருக்குது. அவர் வந்து இன்னும் கூட எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த ப்ரோக்ராம் மாதிரி வச்சு பண்ணுற ஆர்கனைஸ் பண்ணுறலாம் சொல்லியிருந்தார். பட் இன்னும் அவ்வளோ இம்ப்ளிமெண்ட் பண்ணாத மாதிரி எனக்கு இருக்குது. ஸோ அவருக்கு வந்து கேம்ஸு தெரியுது, பட் எப்படி விளையாடணும்னு தெரியுது. சில அட்வைஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. பட் அட்வைஸ் பண்ணுற நபர் வந்து கேமுக்குள்ளே வந்து கேம் விளையாடினா நல்லாயிருக்கும். இன்னும் கூட வந்து ஒரு காணுன்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா ஒரு இடத்துல வந்து ப்ரமோவில் வந்து அட்லீஸ்ட் ப்ரமோவில் ஒரு இது வரைக்கும் வரல அவர். ப்ளஸ் வீட்டுக்குள்ளேயே வந்து எங்கே இருக்காருன்னே தெரியல. இன்னும் வந்து அவர் வந்து கேம் வந்து புரிஞ்சு தெரிஞ்சு பட் அது எப்படி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணன்னு தெரில மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து என்னோடய பர்சனல் இதுதான், அதான் நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஐந்தாயிரத்தில் நம்ம துஷார் இருக்கார். துஷாரை பற்றி அவரோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து பதினோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா லெவன் பர்சன்டேஜ். ஓகேங்களா? துஷாருக்கு வந்து நான் கேம் விளாடணும் ஜெயிக்கணும் எல்லாமே இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு இருக்கோ அந்தளவுக்கு வந்து அவர் வந்து Aurora மேலேயும் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு. அதனால் வந்து அவர் வந்து இன்னும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாத மாதிரி எனக்கு இருக்குது. ஓகேங்களா? தலையாக கொடுத்துட்டாங்க. ஸோ என்னென்ன மிஸ்டேக்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க, நீ எங்கே இருக்கணும்னு சொல்லிட்டாங்க, உன்னோட பொசிஷன் என்னன்னு சொல்லிட்டாங்க, எல்லாமே சொல்லியுமே வந்து அவர் வந்து அந்த இதுலேருந்து வரமாட்டார். ஒரு ஷேடோலேருந்தே இருக்கார். Aurora கூடயே வந்து ஒரு ஷேடோலேயே இருக்கிற மாதிரி இருக்கார். வெளியில் கேமுக்கு வந்தால் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ அவங்க கூடயே இன்னும் சுற்றிட்டே இருக்கார். எத்தனை வாட்டி சொன்னாலும் திருந்த மாட்டேனா அப்படின்ற மாதிரி இருக்கார் அவர். அதுக்கப்புறம் வந்து ஆறாயிரத்தில் ரம்யா ஜோ இருக்காங்க. ஸோ ரம்யாவோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தைந்து ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்டேஜ். ஸோ ரம்யா வந்து என்ன கேட்டீங்கன்னா வந்து சபரி வந்து நேற்று வந்து ரம்யா ஓட் போட்டது. அப்போ சொல்லும்போது என்ன சொன்னார்னா, எல்லாருமேலே ஒரு ரவுண்டாக வந்து அண்ணன் அண்ணன் தங்கச்சி இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேயே வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து ரியலாக இல்லாத மாதிரி இருக்காங்க. உண்மைதான். ஓகேங்களா? சபரியெல்லாம் பார்த்தா அப்படியே பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, நட்டு வடிக்கிறாங்க, போயிட்டு கட்டி பிடிச்சின்னு கொஞ்சுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஓவராக இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஓவராக இருக்க மாதிரி இருக்குது. பட் அவங்க நல்லா சண்டை போடுவாங்க. காலைல நீங்களே பார்த்துருப்பீங்க, பார்வதி கூட நல்லா சண்டை போட்டாங்க, எல்லாமே பண்ணாங்க. பட் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அவங்கள வந்து கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஏழாவது இடத்துல வந்து Aurora இருக்காங்க. ஸோ Aurora வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு ஓட்டுகள், ஆறு பர்சன்டேஜ். ஆரோராக்களை யார் ஓட்டு போகிறாங்க எனக்கு தெரிலங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஓட்டு போட்டிங்கன்னா அது வேறு, பட் பிபி ஹவுஸில் ஓட்டு போகிறீங்க, எதுக்கு போகிறீங்கன்னு தெரில. அவங்க என்ன கேம் விளாட்றாங்கன்னு தெரில, எதுவுமே பண்ண மாட்றாங்க.
ஸோ பட் வந்து பேசுகிறது வந்து வேறு லெவலாக பேசிகிட்டு இருக்காங்க. பட் பேசுகிற நபர் வந்து ஒரே ஒரு நபர் துஷார் கூட மட்டும்தான் பேசி ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அவங்கள வந்து வெளியில் இருந்த நேம் அப்படியே வந்து உள்ளேயும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நேம் வந்து அவங்க மாற்ற வரல. நான் வெளியில் என்ன பண்ணுறேன் அதே தான் பிக் பாஸ் வீட்டுலேயும் பண்ணுறேன், அதே தான் வந்து அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா வெளியில் வந்து அவங்க ஃபோட்டோ ஷூட் எடுத்து வேறு மாதிரிலாம் இருந்தாங்க. அதே எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டு அதே மாதிரி பேசுறது, அதே மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மறுபடியும் பிக் பாஸ் வீட்டில் ரிப்பீட்டடாக பண்ணுறாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து எனக்கு இருக்கிற பேரை வந்து மாற்றிக்கிறதுன்னு சில பேர் இருப்பாங்க. பட் இவங்க வந்து அதை மாற்றுறதுக்கான முயற்சி எடுக்காத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த ஆதிரை இருக்காங்க. ஆதிரை ஓட்டுங்க பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுபத்தி ஆறு ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து ஆறு பர்சன்டேஜ். ஸோ ஆதிரைக்கு வந்து முதல் வாரத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்லா வந்து சூப்பராக விளாட்றாங்க, நிறைய கண்டென்ட் எடுக்கிறாங்க. ஸோ நிறைய நல்லா ப்ரொமோலெல்லாம் ஒரு சில ப்ரொமோலாம் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இவங்களும் வந்து ஒரு லவ் என்ற லவ்விகம் வாழ்க்கையில் வந்து விழுந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இவங்களும் வந்து எஃப்ஜே கூட வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. பட் எஃப்ஜே வந்து இவங்க கொடுக்குற இம்பார்ட்டண்ட் எஃப்ஜே வந்து ஆதிரை கொடுக்கல ஓப்பனாக சொல்லலாம். ஏன்னா வந்து இவங்க வந்து எஃப்ஜேக்கு ஒரு சின்ன பிரச்சனை டப்புன்னு அடுத்த செகண்ட் அங்கே இருப்பாங்க. ஸோ எஃப்ஜேக்காக சண்டை போடுவாங்க, எஃப்ஜேக்காக வந்து யாரையும் கத்துவாங்க, எஃப்ஜேக்காக யாரையானா கோவப்படுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. பட் எஃப்ஜே வந்து அந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ண மாதிரி தெரில. ஏன்னா வந்து நேற்று நீங்களே சண்டே பார்த்துருப்பீங்க, அமீருதீன் கமருதீனுக்கும் ஆதிரைக்கும் ஒரு சண்டை நடந்திருக்கும். அந்த சண்டையில் எஃப்ஜே வந்துட்டு இவங்க இவங்க இருக்காங்களா ஆறு ஒரு ஆளுது மட்டும்தான் அவங்கள போய் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டுருப்பாரு. ஆனால் வந்து ஆதிரி அங்கேயே நின்று பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்கள வந்து சரி விடு, ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு விஷயம் பேசலாம். ஏன்னா வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் தராங்க ஆதிரை. பட் இவர் வந்து அந்தளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்காத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் ஆனாலும் ஆதிரை வந்து அவர்கிட்ட தான் போய் லைக் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஏதோ வெளியில் வந்து ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். பட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இது இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்கள் என்ன இருக்கும்ல, ஸோ இந்த வாரம் யார் போவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.